திருவண்ணாமலையில் ஏன் தீபம் ஏற்றுகிறார்கள் தெரியுமா? இதன் பின்னிருக்கும் மர்மம் அறிவீர்களா? இது பின்னிருக்கும் அறிவியல் காரணங்கள் பல உள்ளது, அதை தாங்கள் அறிவீர்களா? சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஏன் சேனலை புதுசா விசிட் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மேலும் பல புது தகவல்களுக்காக. ஹலோ வணக்கம், இது உங்க Purana Pithan சேனல். சோ இன்னைக்கு திருவண்ணாமலை தீபம் ஏன் ஏற்றுகிறார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஸ்கந்த புராணத்தின்படி ஒருமுறை பிரம்மனுக்கும் விஷ்ணுக்கும் எவர் பெரியவர் என்று ஏற்பட்ட கருத்து வேறுபாடு இதற்கு காரணம் என்கிறார்கள். இன்னும் சரியாக சொல்ல போனால் ஸ்கந்த புராணம் படி அந்த நிகழ்வு அன்று விஷ்ணு ஆதிசேஷன் மீது உறங்கிக் கொண்டிருந்தார். அதை பார்த்த பிரம்மர் தன் வந்ததை கூட பொருட்படுத்தாமல் விஷ்ணு உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து கோபப்பட்டார். இருவரின் வார்த்தைகளால் சண்டை யுத்தத்திற்கு மாறியது. உதவிக்காக தேவர்கள் சிவனை நாட சிவனோ போர்க்களத்திற்கு சென்று ஒளிமிகுந்த பெரிய தூணாக மாறினார். இதன் முதல் முடிவையும் பிரம்மா விஷ்ணுவை அறிய சொன்னார். விஷ்ணுவோ அடிவாரத்தை தொட முடியாமல் தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மதேவரோ மேல் நோக்கி சென்றார். அங்கு ஒரு தாழம் மலர் இருக்க அதை பிரம்மா கேட்க, தாழம் பூவோ நான் தான் ஒளித்தூணின் உச்சி என்று சொல்ல, உச்சியை கண்டுபிடிக்க முடியாத பிரம்மன் பொய் கூறினார். மகாதேவனோ பிரம்மன் கூறிய பொய்யினால் அவருக்கு சாபத்தினை தந்தார். தாழம்பூ கூறிய பொய்யினால் தாழம்பூவும் இனி சிவன் வழிபாட்டில் பயன்படுத்தக்கூடாது என்று சிவன் தாழம்பூக்கு சாபம் தந்தார். அந்த தூணை போன்ற எல்லையற்ற தீ இந்த புனிதமான மலையில் தான் குளிர்ந்ததாம். இந்த நிகழ்ந்த நாளைதான் கார்த்திகை தீபம் என்று கருதி அன்று அந்த மலை உச்சியில் ஒரு பெரிய மகாதீபம் ஏற்றுகிறார்கள். இப்பொழுது அறிவியல் காரணங்களை காண்போமா? முந்தைய காலத்தில் ஒரு கொடிய நோய் காற்றில் பரவி வந்ததாம். பொதுவாகவே மழைக்காலத்தில் பாக்டீரியா அதிகமாக தான் இருக்கும். அதாவது பாக்டீரியா அதிகமாகவே பரவும். அதாவது மழை மற்றும் பனிக்காலத்தில் நோய் பரவுவது மற்ற பருவங்களை விட இரண்டு மடங்கு அதிகமாம். அதனால் இதை தடுத்து நிறுத்துவதற்காக நெய்யினால் ஆன தீபங்களை ஏற்றுவதன் மூலமாக பல கொடிய பரவும் நோய்களை நிறுத்தலாம் என்று பல அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இதனால்தான் விளக்குகளில் நெய் அல்லது கடுகு எண்ணெயை பயன்படுத்தி விளக்கேற்றினால் அது காற்றினை சுத்தம் செய்யும் என்கிறார்கள். இது காற்றினை சுத்திகரிப்பதன் மூலமாக நோய்களையும் தவிர்க்கிறது. மேலும் இது வளிமண்டலத்தின் காந்த மாற்றங்களை ஏற்படுத்துகின்றது. காற்றின் தூய்மை காரணமாக இரத்த அணுக்கள் வேகமாக செயல்பட வைக்கும். அதாவது மழை மற்றும் பனி பருவங்களில் இரத்த ஓட்டம் சற்று குறைவாக தான் இருக்கும். அந்த நேரங்களில் விளக்கேற்றுவதன் மூலமாக இரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும் என்கிறார்கள். இது ஆயுர்வேத குறிப்புகளில் கூட தெளிவாக கூறியுள்ளார்கள். இதனால் தான் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றியவுடன் நம் இல்லத்திலும் வாசல்களில் இரண்டு பக்கமும் விளக்குகளை ஏற்றுகிறோம். ஏனெனில் காற்று வாசலை தாண்டிதானே உள்ளே வரும் அல்லவா? அதனால்தான் வாசலில் விளக்குகளை வைப்பதன் மூலமாக காற்று சுத்திகரிக்கப்படுகின்றது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஞாபகமா Purana Pithan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக ஃபர்தர் நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டாடா, பை.